மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, ராசி அதிபதியான சனி பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கார். ஸோ மூன்றாம் இடம் என்பது என்ன? வெற்றியை குறிக்கக்கூடிய சரம். நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய, நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வு TNPSC exam எழுதக்கூடிய அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வெற்றி. நீங்கள் எழுதக்கூடிய அனைத்து எக்ஸாமும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இந்த RRB central government சார்ந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை காட்டிலும் மகர ராசிக்காரங்களுக்கு மத்திய அரசு சார்ந்த தொழிலில் நீங்கள் ரயில்வே அந்த மாதிரி தொழில் நீங்கள் எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மத்திய அரசு உங்களுக்கு வெற்றியை தரும். மாநில அரசில் கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். ஸோ அதனால் எழுதக்கூடிய எக்ஸாம் மத்திய அரசு சார்ந்த எக்ஸாம் நீங்கள் எழுதுங்க. ஸோ அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைவதற்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வாகனம் வாங்கணும், வாகனத்திற்காக விரைவு. நிறைய பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டை சீரமைப்பது, வீட்டை இடிச்சிட்டு கட்டக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே பிளான் பண்ணி அது எல்லாமே இந்த 2026 உங்களுக்கு நிகழ்த்த போகுது. நிறைய பேருக்கு என்னென்னாக்கா நோயோட ஒரு தாக்கம் இருந்திருக்கு. அந்த தாக்கம் எல்லாமே இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகிறது. ஸோ நோயில் என்னென்னாக்கா ஒரு ஹெர்னியா பிரச்சனை, இல்லை மூலம் சார்ந்த கடுப்பு, இது மாதிரி ஏன்னா ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படும். இது எல்லாமே வருகிற ஜூன் மாதத்துக்கு பிறகு மாறும். நிறைய பேருக்கு மூலம் சார்ந்த விஷயத்தில் சர்ஜரி எல்லாமே பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம சொன்னால் கேட்க மாட்டோம், சூழ்நிலைகள் வந்து உங்களை அறுவை சிகிச்சைக்கு தள்ளி விட்டுரும். ஸோ அதனால் நிறைய பேர் அறுவை சிகிச்சை சார்ந்த விஷயத்தில் இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த கால் பகுதியில் கணுக்கால் அந்த பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உஷ்ணத்தால் ஏதாவது ஒரு உபாதைகள் வரும். கால் வீக்கம், கால் எரிச்சல், பாத எரிச்சல், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் இருக்கும். அதுக்கு சரியான மருத்துவத்தை பண்ணுங்க. பணம் இந்த காலத்தில் இஷ்டம் போல் இருக்கும். ஹாப்பியாக இருங்க. நன்றி, வணக்கம்.